ஹாய் மக்களே, இந்த வீடியோவை நீங்கள் ஆல்ரெடி தம்ப்லைனில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ரொம்ப நாள் நாங்கள் ரெண்டு பேருமே பிளான் பண்ணி pallavaram சந்தைக்கு போகணும் போகணும் போகணும்னு சொல்லிட்டு நிறைய நாள் பிளான் பண்ணது இன்றைக்கி தான் அது நடக்க போகுது. நாங்கள் மெயினாக வந்து ஃபர்னிச்சர் வாங்கலாம், இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் வந்து எங்ககிட்ட ஃபர்னிச்சர் இல்லாததுனால ஃபர்னிச்சர் வாங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். பட் அந்த டைம் நாங்கள் வச்சிருந்த பைசா எல்லாமே செலவாயிடுச்சு. அதனால் இப்போதைக்கு என்னோட கண்ணில் என்ன படுதோ ரேண்டமாக ஒரு பர்ச்சேஸு, மெயினாக வந்து கிச்சன் வேர்ஸ் தான் வந்து நான் பார்க்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு சந்தை எப்படி இருக்குதுன்னு நான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். இங்கேருந்து ரொம்ப தூரம் அது, நாங்கள் டூ வீலரில் தான் போக போகிறோம். ஸோ போயிட்டு சந்தையில் எப்படி இருக்குது, ரேட் என்னங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி சந்தைக்கு நாங்கள் கிளம்புறது எந்த ஐடியாவுமே இல்லை எங்கள் மைண்டில், இது வாங்கணும் அது வாங்கணும்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that நாங்கள் கிளம்பின்னு இருக்கோம். கண்ணில் பார்க்குறோம் அந்த ஒரு சில திங்ஸ் வந்து ஒர்த்தியாக இருக்குது அப்படின்னா வாங்குறது, இல்லைனாக்கா சந்தையை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்ற ஐடியாவில் தான் நாங்கள் போயின்னு இருக்கோம். ஃபைனலாக நாங்கள் வந்து சந்தைக்கு வந்துட்டோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு ஸ்ட்ரீட், ஒரு பெரிய ரோடு, இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் ஃபுல்லாக சந்தை தான். நம்ம வாங்குகிற ஐடியா இல்லைன்னா கூட இந்த சந்தையை வேடிக்கை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே கிடைக்காத பொருளே கிடையாது. ஒரு யூடியூப் சேனலில் நான் பார்த்தேன், இங்கே அம்மா அப்பா தவிர்த்து மற்ற எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது ரொம்ப ரொம்ப உண்மை. இங்கே அம்மா அப்பா மட்டும்தான் வாங்க முடியாது, மற்ற எல்லா திங்ஸுமே வாங்கலாம். உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் வேணும் எல்லாமே இங்கே இருக்குது. பெட்ஸ்லேருந்து பழைய பொருள்லேருந்து அது எல்லாமே இங்கே இருக்குது. பட் நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய திங்ஸ் வந்து இங்கே செகண்ட் ஹேண்ட் ஐட்டம்ஸ் தான் வந்து நிறைய இருக்குது. புது ஐட்டம் ரொம்ப ரொம்ப கம்மி. அன்லஸ் இந்த வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸு தவிர்த்து வேறு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் ஐட்டம் அதை தவிர்த்து மற்றபடி எல்லா பொருளாக வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பழைய பொருட்கள்லாம் இருக்குது. மெயினாக எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, அதுக்கப்புறமா வந்து இந்த தேவையில்லாத நம்ம காயலாங்காட்டில் தூக்கி போடுற திங்ஸ் எல்லாமே வந்து இங்கே வருது. யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு நான் பார்த்த வரைக்கும். நிறைய பெட்ஸுமே இங்கே சேல் பண்ணுறாங்க. என்ன வகையான கோழி வேணும், புறா வேணும், எல்லாமே இங்கே இருக்குது. இந்த பெரிய ரோடை வந்து அவங்க 4 பார்ட்டிஷனாக போட்டு ரோட்டுக்கு இந்த சைடு 2 பார்ட்டிஷனாகவும் அந்த சைடு 2 பார்ட்டிஷனாகவும் போட்டு விற்கிறாங்க. எங்களுக்கு அன்லக்கிலி நாங்கள் போயிருக்க டைமில் பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் ஐட்டம்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இதோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த ஒரு ஷாப் 2 ஷாப் மட்டும்தான் கிச்சன் ஐட்டம் இருந்துச்சு. நான் கிச்சன் ஐட்டம் வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக போயிருந்தேன். பட் ஷாப்ஸ் இல்லை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நிறைய இந்த second hand item, electronic item கடைங்க நிறைய இருந்துச்சு. மார்னிங் நாங்கள் போகும்போது கூட்டம் ரொம்ப கம்மியாகவும் கடைங்க ரொம்ப கம்மியாகவும் இருந்துச்சு. ஆனால் ரிட்டன் வரும்போது சுத்தமாக இந்த ஸ்ட்ரீட்டில் வரவே முடியல. வண்டி எல்லாம் போட்டு அடைச்சி நடக்கிறதுக்கு கூட வழி இல்லாத அளவுக்கு பயங்கர ரஷ் ஆகிடுச்சு இந்த ஸ்ட்ரீட்டு. ஸோ போகிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே போங்க. இந்த சந்தை வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இருக்கும். பைக் பார்க்கிங் எல்லாத்துக்குமே வந்து நிறையவே ஸ்பேஸ் இருக்குது. இந்த சந்தை எனக்கு யூஸ்ஃபுல்லானதை விட என் ஹஸ்பண்டுக்கு தான். இங்கே பாருங்கள், பார்க்குற இடம்லாம் போய் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ என்ன பண்ணுறாரு பாருங்களேன்.
வா.
ஒரு கடையில் எல்லாரும் நின்று சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் கும்பலாக. ஸோ நம்மளும் போய் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு நின்று பார்த்துட்டு இருந்தார். இந்த சந்தை போனதில் என்ன எந்த இந்த விஷயங்கள்லாம் சர்ப்ரைஸ் பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பெரிய வேன் ஃபுல்லாக வந்து ஒரு லேடி டாப்ஸ் எல்லாமே விற்றுட்டு இருந்தாங்க. வெறும் டாப்ஸ் மட்டுமே அப்படியே கும்பலாக கொட்டி வச்சுட்டு இருந்தாங்க அவங்க. அந்த டாப்ஸ் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 10 ரூபா, ஒரே ஒரு 10 ருபீஸ் மட்டும்தான். ஆனால் எல்லாமே யூஸ் பண்ண பழைய பழைய டாப்ஸ் தான். அதுலேயே நம்ம தேடி கண்டுபிடிச்சி எடுத்தால் 1 2 வந்து புதுசுமே இருக்குது. பட் எனக்கு அது பிடிக்கவே இல்லை. ஏன்னா அதில் ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்துச்சு, எனக்கு அது செட் ஆகலை. அதனால் நான் போய் வேடிக்கை பார்த்து வந்துட்டு வந்துட்டேன். ஆனால் அதுலேயும் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து பொறுக்கி பயங்கரமாக அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க ஆளுங்க. 10 ருபீஸ்ன்னு சொன்ன உடனே மொத்த கும்பலும் அங்கே தான் போயிட்டாங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என் ஹஸ்பண்டுக்கு ஒரு ஆஃபீஸ் டேபிள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனதுக்கப்புறம் இந்த ஐடியா வந்து எங்களுக்கு ஏற்கனவே இருந்துச்சு. பட் அங்கே போனதுக்கப்புறமா நிறைய ஆஃபீஸ் டேபிள் இருந்ததுனால எங்களுக்கு வந்து ஓகே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சோஃபா எல்லாமே வந்து புது சோஃபா. புது சோஃபாவும் வச்சுருக்காங்க, பழசுமே வச்சுருக்காங்க. பட் பழசுலேயே வந்து நிறைய சோஃபாவில் அந்த பிளாஸ்டிக் கவர் வந்து சுற்றி வச்சிடுறாங்க. பார்க்கறதுக்கு புதுசு மாதிரியே இருந்துச்சு. கிட்ட போய் பார்த்தா தான் பழசுன்றது தெரிஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு பிரியாணி பாத்திரம் வாங்கணும்னு ஆசை. அதை அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. அதான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் 4000 சொன்னாங்க புதுசு. அதோட ஒரு சைஸ் 2000 சொன்னாங்க. வேணான்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ கம்ப்யூட்டர் டேபிள்ஸும் ஒரு சேரும் பார்த்துட்டு இருக்கோம் உட்காரத்துக்கு. அவருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றதுனால கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வேணுன்றதுனால இந்த ஷாப்பில் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய கம்ப்யூட்டர் டேபிள்ஸ் இருந்துச்சு. ஃபைனலாக எல்லாத்துலேயுமே ப்ரைஸ் கேட்டுட்டு வந்து நாங்கள் வந்து ஒரு ஷாப்பில் வந்து நின்னோம். ப்ரைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டேபிள்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் 3000 அவ்வளோதான் இருக்குது. கம்ப்யூட்டர் டேபிள் எனக்கு நான் பார்த்த வரைக்கும் 3000, 2800, அப்புறமா 1800, 1500 அந்த ரேஞ்சஸ் தான் இருக்குது. ரொம்ப செலவு பண்ண முடியாது என்னால் புது கடையில் போய் அப்படின்றவங்க நினைக்கிறவங்க தாராளமாக இதை வாங்கிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. சில ஆஃபீஸஸ்லாம் வந்து ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த கேபின்ஸ் எல்லாம் வந்து விற்றுட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இங்கே இருக்குது. ரொம்ப பழசு உடஞ்சி போயிருக்கு, அதை போய் அந்த ரேட் கொடுத்து வாங்கணுமா அந்த மாதிரிலாம் இல்லை. அந்த பொருளுக்கு அந்த அமௌண்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு 2500 கொடுத்து நல்ல கனமான ஒரு வெயிட்டான ஒரு கம்ப்யூட்டர் டேபிளோ ஒரு சேரோ வாங்குறது வந்து நம்மளை பொறுத்து நம்மளுக்கும் லாபம் அவங்களுக்கும் லாபம், அந்த மாதிரி தான். ஸோ மரங்களை செஞ்ச நிறைய கட்டில், இதெல்லாம் சோஃபாலாம் இருந்துச்சுங்க. பட் சில கடைக்காரங்க என்ன சொன்னாங்கனாக்கா, புதுசாக வாங்கக்கூடிய அந்த மரங்கள்லாம் வந்து பச்சை மரம் அது அந்த மாதிரி வாங்கக்கூடாது, ரொம்ப பதப்படுத்தி ரொம்ப பழைய மரத்தில் செஞ்ச ஃபர்னிச்சர்ஸ் தான் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ லேப்டாப் பேக்ஸ் வேணுன்றவங்க, பழைய பேகு ஓரளவுக்கு ஒரு ரீசனபிளான ரேட்டில் வேணுன்றவங்க தாராளமாக இங்கே போகலாம். பழைய வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு எல்லாமே. ஸோ நடுவில் வந்து கொஞ்சம் லைட்டாக தாகம் எடுத்துக்கிச்சு, வெயில் வேறு ரொம்ப. ஸோ வந்து ஒரு கரும்பு ஜூஸ் அங்கேயே குடித்தோம்.
கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி தாங்க இருக்கு.
எப்படி இது?
கம்ஃபர்டபுளாக தான் இருக்கு. பிளாக் கலர் வாங்கிக்கலாமா? ஓகேவா? உனக்கு ஹைட்டு காலில் ஓகேவா?
போதும், அவ்வளோதான். ரொம்ப ஹைட்லாம் இருக்கும் நமக்கு.
மேக்ஸிமம் மர சோபா இந்த ஹைட்டு தாங்க வரும்.
எவ்வளோ அது? 1600. கொஞ்சம் நெக் பெயின் இருக்குது, அதனால தான் சரி இந்த தலை கழுத்து வேலை செய்யுது.
இதோட ஹைட் அதிகமா இருக்கா? அது எவ்வளோ? அதுவும் 100 ரூபா.
நிறைய சுடிதார் டாப்ஸ் எல்லாம் விற்றுட்டு இருந்துச்சு. ஸோ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நானும் ஒரு டாப்ஸ் ஒன்று வாங்கிக்கிட்டேன் ஒரு 350 ரேஞ்சில்.
இது பபுள்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் சேல்ஸ் பண்ணுறேன் சென்னையிலே.
முட்டை விடுறது இப்போ விடுவாங்க பாரு,
என்னது தின்னுங்கிற?
அதில் கேட்காது. காடை முட்டை
எந்த பேர் புறா போகிறான்?
கால் பறதுக்கு எப்படி இருக்குதுங்க?
முயல் போகிறது.
மொசக்குட்டி
வா,
நம்ம வளர்த்தமே அந்த கோழி, பந்த கோழி ரகம்.
இப்படி போலாம்.
கழுத்து இல்லாம ஒரு தெரியுமா, ஒரு கழுத்து வெட்டு மாதிரி ஒரு கோழி அது.
போலாம் போ.
ஏ சூப்பராக இருக்கு பாரு.
60 ரூபாய்க்கு தான்டா 100 ரூபா, 200 ரூபா, 350 ரூபா.
இந்த சந்தையில் பெட்ஸுக்குன்னே ஒரு தனி ஸ்ட்ரீட்டே இருக்குது. ஒரு லைன் ஃபுல்லாகவே அங்கே வந்து நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, கோழி, வாத்து, காடை, அது இது ஆடு கூட வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய பேக்ஸு அதெல்லாமே கூட இருந்துச்சு. இந்த sling bag, hand bag collections அதெல்லாமே இருந்துச்சு. நீங்கள் இங்கே வந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்கள் பார்த்து வந்து வாங்கிக்கலாம் தேவையானதை. இப்போ நாங்கள் எல்லா ஃபர்னிச்சரும் வீட்டுக்கு கொண்டு வரோம். வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் பிஸி, அதனால் நானே வந்து ஃபர்னிச்சர் எல்லாமே அந்த டிரைவர் கூட சேர்த்து இறக்கிட்டேன். இப்போ நாங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோம், எவ்வளோ ரேட்லேருந்து நெகோஷியேட் பண்ணி வாங்கியிருக்கோன்றதை நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஒரு சோஃபா வாங்கியிருந்தோம். Black colour 3+2 வாங்கியிருந்தோம். அது வந்து ஒரு தேக்கு மரத்தில் பண்ணதுன்னு அவர் சொன்னார். பட் எனக்கு சரியாக தெரியல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சோஃபா தான். ரேட் பார்த்தீங்கன்னா 10,000 சொல்லி நாங்கள் கம்மி பண்ணி கம்மி பண்ணி கடைசியில் 7.2 வந்து பே பண்ணோம். ஒரு ஆஃபீஸ் டேபிள் ஒன்று வாங்கியிருந்தோம். நல்ல வெயிட்டாகவும் இருந்துச்சு, நல்ல ஒர்த்து. அதோட ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 3000 சொல்லி ஃபைனலாக வந்து 2300க்கு இந்த ஆஃபீஸ் டேபிள் கொடுத்தாரு. ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் எல்லாமே எல்லாத்துக்குமே வந்து கீயோட நல்லா பக்காவாக க்ளீனாக இருந்துச்சு. அந்த ரேட்டுக்கு அது ஒர்த்து தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறமேட்டுக்கு வந்து ஒரு சேர் ஒன்று வாங்கியிருந்தோம் நாங்கள். பேக் பெயின் இருக்கிறதுனால அந்த சேர் வந்து 1600 என்னமோ சொல்லி வாங்கியிருந்தோம். 1800 600 சரியாக தெரியல. ஸோ இந்த 3 திங்ஸ் தான் நாங்கள் வந்து வண்டியில் வந்து கொண்டு வந்திருந்தோம். ஸோ இந்த ஃபர்னிச்சர்லாம் எடுத்து வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கா இதெல்லாம் நாங்கள் வாங்க போயிருக்கோம் அப்படிங்கிறது என் பசங்களுக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்கு சர்ப்ரைஸாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களோட ரியாக்ஷன் என்னங்கிறத பார்க்கலாம்.
வாங்கணும். இது மாதிரி கிஃப்ட் இருக்கணும், எதிர்கூட பார்க்கல. ராஜா பகுதி.
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
அச்சுவாது நல்லா இருக்கு. ஏய் சூப்பர் சொல்றான் மதுல. இதானா சரி அப்படின்னு சொல்லுப்பா.
இது எப்படி சொன்ன, அப்படி உள்ள போய் பாருங்க.
உள்ள
அப்பாவுக்கு ஒரு கம்ப்யூட்டர் டேபிளும் ஒரு சேரும் வாங்கிக்கிச்சு.
எங்க போனீங்க?
pallavaram sandhaiக்கு சின்ன.
ஏய் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? இப்பதான் நல்லா இருக்கு சொல்றேன். உங்க அப்பா தரும்போது சோஃபா பார்த்தா உனக்கு ஹாப்பியா இல்லையா மது?
ஏய் நான் வாட்டுக்கு வரேன். ஜாலி.
நல்லா இருக்கா பட்டு?
சூப்பரா இருக்கு.
ஸோ ஃபைனலாக அவங்களோட திங்ஸு, அவங்களுக்கு வாங்கிட்டு வந்த டாய்ஸு, லன்ச் பேகு அதெல்லாம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க கலர்லாம் பிரித்து எடுத்துக்கிட்டாங்க.
ஸோ அந்த முட்டை விட்றது மாதிரி நாங்கள் ஒன்று வாங்கிட்டு வந்தோம், பபுள்ஸு. அதை வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பேட்ரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேட்ரி வாங்கிட்டு வந்தால் தான் அது வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இப்போது. இவங்கெல்லாம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. I think இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் பல்லாவரம் சந்தையை பற்றி. ஸோ உங்களுக்கு தேவையான திங்ஸை போய் வாங்குங்க. பட்ஜெட் போட்டு இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு நினச்சி போகிறவங்க தாராளமாக இந்த சந்தைக்கு போய் ஃபர்னிச்சர்ஸ் வாங்கலாம். ரொம்ப காசு இருக்கவங்க நம்ம ஷோரூம்லேயே போய் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இங்கே ஹாப்பியாக எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். Tata, bye bye.